வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். செய்தியில இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தமிழர்களுடைய விசாரணைகள் அல்லது தமிழர்கள் கேட்டுக்கொண்ட இந்த யுத்த குற்றம் அல்லது இனப்படுகொலை பற்றிய விசாரணைகளை சர்வதேசம் விசாரிக்க வேண்டும் என்று தமிழர்களுடைய தரப்பு கேட்டுக்கொண்டிருந்தது. அது முடியாது. அது உள்ளக பொறிமுறை மூலம் இலங்கையில தான் அந்த பேச்சுவார்த்தை அல்லது ஒரு விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு செய்தி. அடுத்ததாக இப்போ சமீபத்தில் தான் மஹிந்த ராஜபக்ச கொழும்பிலிருந்து வெளியேறி தன்னுடைய சொந்த ஊரான ஹம்பாந்தோட்டையில் உள்ள தங்காலை என்ற கிராமத்துக்கு ஷிஃப்ட் ஆகி அங்கதான் தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், கட்சி பிரமுகர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தவர். இந்த நேரத்தில் அரசாங்கம் இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி கொண்டு வருது தன்னுடைய கட்சிக்காரர்களை. மஹிந்த ராஜபக்சவின் மகனான நாமலுக்கு கணக்கு நிறைய நெருக்கடி வரப்போகுது. மற்றது மஹிந்த ராஜபக்சவனுடைய மனைவி சிரந்தி ராஜபக்சவையும் குறிவைத்து இந்த அரசாங்கம் காய் நகர்த்தி கொண்டிருக்குது என்று தெரிஞ்ச உடனே இந்த நேரத்தில் எப்படியும் கொழும்பில் இருந்தால் தான் சரியாக வரும் என்று யோசிச்சு திரும்பவும் ஷிஃப்ட் ஆகி கொழும்புக்கு வரப்போறதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. இந்த இரண்டு செய்திகளையும் இன்றைக்கு விரிவாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி நண்பர்களே, இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார இன்றைக்கு ஒரு காட்டமான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்றார் என்ன மாதிரி என்று சொன்னால், இலங்கையில் உள்ள யுத்த குற்றங்கள் அல்லது யுத்தம் சம்பந்தமான என்ன குற்றமாக இருந்தாலும் சரி, காணாமல் போனவர்கள் பற்றிய குற்றங்கள், விசாரணைகள், இவைகள் எல்லாவற்றையும் வெளிநாடுகளில் கொண்டு போய் ஒரு சர்வதேச பொறிமுறைக்குள்ளதான் வச்சு விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த tamil அரசியல்வாதிகளும் tamil தரப்புகளும் டயஸ்போரா வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் அடிபணிய போறதில்லை. இலங்கையில உள்ள tamil அரசு கட்சிகள் என்ன கூக்குரல் விட்டாலும் நாங்கள் அதுக்கு அடிபணியவே மாட்டோம். இந்த நாடு ஒரு இறைமை உள்ள நாடு. இந்த நாட்டில் உள்ள குற்றங்கள் அல்லது நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் இங்கே தான் விசாரணை செய்யப்படும். இதுக்கு மற்ற நாடுகளுக்கு கொண்டு போறது நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சொல்றார், சர்வதேச விசாரணையை வேணும் என்று சொல்லித்தான் ஐநா சபையினுடைய ஆணையாளரும் வலியுறுத்துற மாதிரி பேச்சு நடத்தினவர். நாங்கள் அதுக்கான மறுமொழியை கொடுத்திருக்கிறோம். இங்க உள்ள இந்த நாட்டில் உள்ள எந்த குற்றமாக எந்த நன்மை தீமையாக இருந்தாலும் முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் நிறைய குற்றங்களும் நிறைய குளறுபடிகளும் நடந்திருக்கின்றதை நாங்கள் ஒத்துக்கொள்றோம். ஆனால் எங்கள்கிட்ட எல்லா வளங்களும் இருக்குது. நீதி, மற்றது போலீஸு மற்ற இது அப்படி சிவில் எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே துறை சார்ந்த வளங்கள் எல்லாம் இருக்குது. அந்த வளங்களை கொண்டு நாங்கள் விசாரணை நடத்தி அதுக்கு ஒரு தீர்வு காணுவோம். அதுக்கு போய் நாங்கள் உடனடியாக சர்வதேச விசாரணைக்கெல்லாம் ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி ஒரு கராரான கருத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். இதை சரி என்று எடுத்துக்கொண்டாலும் ஒரு இறைமை உள்ள நாடு, இந்த நாட்டில் நடக்கிற சிக்கல்கள் பிச்சல் பிடுங்கல்களை அந்த நாடு தான் தீர்த்து கொள்ள வேணும் என்று சொல்லி ஒரு சரியான நியாயமான கருத்தாக இருந்தாலும் இந்த யுத்த குற்றம் அல்லது மக்கள் காணாமல் போனது என்றது இன்றைக்கு நேற்றில்லை. இது ஒரு 15 வருடங்களாக, யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு 15 வருடங்களாக tamil மக்களிலிருந்து குரல் ஒலிச்சு கொண்டே இருக்குது. இந்த குரல் ஒலிச்சவர்களே அரைவாசி பேர் இறந்து போனார்கள். இது சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய பேர் உயிரோடு இல்லை. இன்றைக்கு செம்மணியில உள்ள எலும்புக்கூடுகளை கின்ற இடத்துல உள்ள கண்கண்ட சாட்சிகள் அரைவாசி பேர் செத்து போச்சினும் இப்போ ஓரிரு பேர் தான் இருக்கிறதாக சொல்லப்படுது. நேற்று முந்தின நாள் தினம் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. மண்டை தீவிலையும் ஒரு கிணறுகளுக்குள்ள அல்லது வேற இடங்களில இராணுவத்தினராலும் ஒட்டுக்குழுக்களாலும் கொலை செய்ய புதைக்கப்பட்டவர்கள் கிணறுகளுக்குள்ள போட்டிருக்குன்னு சொல்லி எலும்புக்கூடுகள் இருக்குது, இன்னும் எடுபடவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டுக்கு சாட்சியம் அளிக்கக்கூடிய கண்கண்ட சாட்சிகளாக ஓரிருவர் தான் இன்றைக்கும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஓரிருவர் தான் உயிரோடு இருக்கணும். மிச்ச பேர் எல்லாரும் இறந்து போச்சினோம். காலங்கள் போக போக எல்லாரும் இல்லாம போறது தானே. இதுகளை வச்சு கொண்டு பார்க்கும் பொழுது இந்த உள்ளக பொறிமுறை வெளியக பொறிமுறை இப்படித்தான் இந்த அரசாங்கங்கள் ஏமாத்தினது. இந்த அரசாங்கத்தில் ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்கு, மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு, உலக நாடுகளுக்கும் நம்பிக்கை இருக்கு. தமிழர் தரப்புக்கு கட்சி அரசியல் கட்சிகள் என்ன மாதிரி தாங்கள் அரசியல் வெல்ல வேண்டும் என்றதுக்காக இந்த அரசாங்கம் நல்லது செய்தாலும் நல்லது என்று சொல்லாது, எல்லாம் கூடாது என்று தான் சொல்லும். ஒரு பாலம் கட்டுறதை கூடி விரும்பாத அரசியல்வாதிகளாக தான் இருக்கணும். வட்டுவாகல் பாலம் கட்டுறது, மற்றது விளையாட்டு மைதானம் அமைக்கிறது, மற்றது மயிலிட்டியில துறைமுகம் அமைச்சது, இதுகள் எல்லாத்தையும் விரும்பாத அரசியல்வாதிகளாக தான் இருக்கணும். இது எல்லாம் என்ன பெரிய அபிவிருத்தி, எங்களுக்கு வேற வேற விஷயங்கள் இருக்குது என்று சொல்லினோம். முதல்ல அபிவிருத்தியும் வேணும், எங்களுடைய விசாரணைகளும் வேணும், அபிவிருத்திகளும் வேணும். இப்போ எங்களோட விசாரணைகளை கொண்டு போய் சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டு போய் விசாரிக்கணும் விசாரிக்கணும் என்று சொல்லி சொல்லி ஒன்றுமே நடக்க இல்லை, ஒன்றும் நடக்க இல்லை. இப்பதான் சர்வதேச ரீதியாக சில குரல்களும் சில அசைவுகளும் தெரியுது. அதே நேரத்தில் ஐநா சபையினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய அதிகாரியா இருக்கிற மனித உரிமை ஆணையாளரும் அதை ஒத்துக்கொள்றார், அதை கொண்டு போய் வெளியில விசாரிக்க வேணும் அப்படின்னு. அப்ப இந்த ஆக்கள் இருக்கும் பொழுது விசாரிக்க வேணும். எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒவ்வொரு ஒரு வருடங்களும் ஒவ்வொரு ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்க சில வேளை இன்னும் ஒரு 4 வருடங்களில் இந்த அரசாங்கம் தோத்து போய் இன்னும் ஒரு அரசாங்கம் பெறக்கூடும். அப்போ இது நடக்கவே நடக்காது, சாத்தியம் இல்லை. இந்த அரசாங்கம் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நல்ல அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற வடியால் இப்ப மக்கள் கேட்கணும். மற்றது உலக நாடுகளும் சொல்லுது, நீங்கள் இதை செய்யக்கூடிய ஆட்கள், ஏனென்றால் முன்னைய அரசாங்கங்கள் போராட்டத்தில் இணைந்த அரசாங்கங்களா இருந்திருக்குது, நீங்கள் இன்னும் ஆட்சிக்கு வராமல் புதிதாக வந்தாக்கள், ஆனபடியால் உங்களால இதை விசாரிக்க முடியும் என்று சொல்லி அந்த விருப்பத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் சர்வதேச பொறிமுறைக்குள்ள விசாரிக்கிறது சரிதான் என்று சொல்லி ஐநாவினுடைய ஆணையாளர்னு சொல்றார். இதே நேரத்தில் இன்னும் ஒன்றை சிந்திக்க வேண்டி இருக்குது. போராட்டம் நடந்து கொண்டிருந்த நேரம், சண்டை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த நாட்டினுடைய சண்டையை நிறுத்துவதற்கு மத்தியஸ்தம் வகிக்கிறதுக்கு முழுக்க வெளிநாடுகளில் இருந்துதான் வந்து ஆக்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கணும். ஜப்பான்ல இருந்து வந்திருக்கணும், பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கணும், இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பல அரசியல் தலைவர்களும் அரசாங்கத்தினுடைய மட்டத்தில் உள்ள குழுவில குழுக்களாகவும் இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி போயிருக்கணும். அப்ப இறமை உள்ள நாடு இங்க நீங்கள் ஒரு தரம் தேவையில்லை என்று சொல்லி அந்த நேரம் ஒரு தரம் இங்க சொல்ல இல்லை. அதுக்கு பிறகு வந்து IMF அல்லது மற்ற மற்ற நிதி நிறுவனங்கள் எல்லாம் நிறைய காசுகளை இலங்கைக்கு கொடுக்கல. அந்த நேரம் நாங்கள் இறைமை உள்ள நாடு, உங்களுடைய பொறிமுறைகளை நாங்கள் இதுக்கு உள்ளுக்கு எடுக்க மாட்டோம் என்று இந்த அரசாங்கங்கள் சொல்ல இல்லை. நான் நிதி என்று சொல்றது என்னென்றால் நிதியை அதை எப்படி எப்படி கையாள வேணும் என்று சொல்லி IMF வந்து கொழும்பிலே இருந்து பார்த்து கொண்டிருக்குது. ஒரு அலுவலகத்தில் ஒரு திணைக்களத்தில் ஒரு 5000 பேர் வேலை செய்யணும் என்று சொன்னால் இங்கே 5000 பேர் தேவையில்லை, 200 பேர் 500 பேரை குறைச்சி போட்டு வேலையை செய்யுங்கோ. ஒரு பள்ளிக்கூடத்துல 30 ஆசிரியர்கள் இருந்தால் 15 குறை என்றெல்லாம் கட்டளையிடக்கூடிய இடத்துல IMF இருக்குது. அப்ப இதுகள் எல்லாம் இந்த எங்க போச்சுது? இந்த இறமை என்ற ஒரு பேச்சு ஒரு கருத்து இருக்குதுதானே. இது என்னென்றால் இதை தட்டி கழிக்கணும் என்று ஒரு நோக்கம் இருந்தால் இப்படி வரும். இல்லை நியாயமாக எந்த தீர்ப்புண்டாலும் நீங்கள் தீர்ப்புக்கு வந்ததுக்கு பிறகு பிழையான தீர்ப்புண்டா அதுக்கு எதிர்த்து வாதாடுங்கோ, நியாயப்படி இது சரியில்லை என்று சொல்லி வாதாடுங்கோ. ஏன் நாங்க கொண்டு போகக்கூடாது, வெளிநாடு பொறிமுறைகளை உள்ளுக்கு எடுக்கக்கூடாது, அல்லது வெளிநாடுகளில் கொண்டு போய் ஒரு சர்வதேச விசாரணை நடக்கக்கூடாது என்று அடம் பிடிக்கிறதுல தானே ஒரு சந்தேகம் வந்து கொண்டிருக்குது. என்ன நடக்குது தெரியல. இந்த அரசாங்கத்துக்கு நல்ல நோக்கம் இருந்தால் உலக பொறிமுறையாக இருந்தாலும் சரி, வெளியக விசாரணையாக இருந்தாலும் நாங்கள் ஒத்துக்கொள்றோம். முதலாவதாக நாங்கள் உலக பொறிமுறை மூலம் ஒரு விசாரணை நடத்துகிறோம். அந்த விசாரணையில ஒரு ஒத்த தீர்ப்பு அல்லது எதிர்த்தரப்பு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவோ அல்லது வெளியிலிருந்து பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், பார்த்து இது நீதியாக விசாரணை நடத்தப்படுது என்று கண்டறிஞ்சால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ, இல்லை என்று சொன்னால் அதுக்கு அங்கால ஒரு அப்பீல் மூலமாக சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் ஒத்துக்கொள்றோம் என்று சொல்லலாம். சொல்லி போட்டு உலக விசாரணையை நடத்துறதை செய்தா கூட ஒரு இந்த அரசாங்கத்திலே ஒரு நம்பிக்கை இருக்கும் என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. அடுத்த செய்தியாக மஹிந்த ராஜபக்ச அவர் ஷிப்ட் ஆகி தங்காலைக்கு போய் தன்னுடைய ஹார்டன் இல்லத்தில் அமர்ந்திருந்து தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், கட்சி பிரமுகர்கள் எல்லோரையும் சந்தித்து கதைச்சு கொண்டிருந்தவர். உடனடியாக அவருக்கு ஒரு மாற்றமான நோக்கம் ஒன்று வந்திருக்குது. என்னென்றால் அரசாங்கம் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுது, அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள ஆட்கள் எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்த போற மாதிரி ஒரு தோற்றங்கள் தெரியுதுன்றோன்ன, இது ஹம்பாந்தோட்டையில நான் இருந்தா சரி வராது, நேரடியாக கொழும்பில் இருந்தா தான் உடனடியாக தனக்கு இணக்கமான புத்த பிக்குகளின் சமாசங்களையும் ஒன்றிணைத்து மற்ற எதிர்கட்சிகளை ஒன்றாக உள்கெடுத்து ஒரு ஒரு கிளர்ச்சியை கொண்டு வரலாம் அல்லது வேற மாதிரியான ஒரு எதிர்வினையாவது காட்டுறதுக்கு தனக்கு அம்பாந்தோட்டை சரிப்பட்டு வராது என்று நினைச்சு கொண்டு இன்றைக்கு அம்பாந்தோட்டையில் இருந்து ஷிஃப்ட் ஆகி கொழும்புக்கு வாரதுக்கு வீடு தேடப்படுது என்று சொல்லி அவருடைய ஒரு செக்ரட்டரி மாதிரி இருக்கிற ஒருவர், அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சாகர காரியவாசம் என்றவர் சொல்றார், தங்களுக்கு வீடு தர்றதுக்கு 4-5 பேர் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் எங்களுக்கு அது பொருத்தமாக இல்லை என்ற மாதிரி படுறபடியால் நாங்கள் வேற வேற வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். விரைவில் மஹிந்த ராஜபக்ச கொழும்புல வந்து ஒரு பிரமாண்டமான அரசியல் மாற்றத்தை கொண்டு வர போறார். இங்க நடக்கிறதெல்லாம் பழிவாங்கல் அரசியல் நடந்து கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் கம்பாந்தோட்டையில் அவர் அமர்ந்திருப்பாராக இருந்தால் இங்க கொழும்புல நடக்கிற நடவடிக்கைகளுக்கு ஒரு எதிர்வினையை காட்ட முடியாமல் இருக்கும். ஒரு எதிர்கட்சிகளை அழைத்து பேசுவதாக இருந்தாலும் சரி, ஒரு எங்களுக்கு இணக்கமான அமைப்புகளை உள்ளெடுத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அது கொழும்பில் இருந்தால்தான் சாத்தியப்படும் என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற சாகர காரியவாசம் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். விரைவில் மஹிந்த ராஜபக்ச திரும்பவும் கொழும்புக்கு வந்து அரசியல் செய்வார். அவர் வெல்றாரோ தோற்கிறாரோ கிளர்ச்சி ஏற்படுத்துகிறாரோ பூகம்பம் வருவதோ அல்லது என்ன நடக்குதோ தெரியாது. தோற்று போனவர்கள் எல்லாம் இப்படி இருக்கா கொக்கரிக்கிறது உண்மைதான். ஏனென்றால் அவர் ஒரு ஒரு எண்ணத்தை வச்சு கொண்டிருக்கிறார். நான் இந்த நாட்டில யுத்தத்தை நிறைவுக்கு வரும் பொழுது தான் ஆட்சியில் இருந்த நான் தான் அந்த யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ஒரு ஆள் ஆனபடியால் தான் எவ்வளவு ஊழல் செய்திருந்தாலும் எவ்வளவு மோசமான நடவடிக்கைகளை இலங்கையில் நடத்தியிருந்தாலும் அவைகளை எல்லாத்தையும் மறந்து அந்த யுத்த நேரத்தில் யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த விடயத்தை மட்டும் வச்சுக்கொண்டு என்னை ஒரு மன்னர் மாதிரி மதிக்க வேணும் என்று ஒரு மாயை ஒன்றை வச்சுக்கொண்டு இருக்கிறார். நேற்று வந்த சின்னப்படிகள் இவங்கள் அனுரகுமாரதிசநாயக்க, ஏனென்றால் தங்களுடைய ஆட்சியில கீழ்நிலையில ஒரு அமைச்சராக இருந்தவர் அல்லது ஒரு சாதாரண ஒரு கட்சியில கணக்கு மெம்பர்கள் இல்லாமலுக்கு 2-3 எம்பிக்களை வச்சு கொண்டிருந்த கட்சி, இவர்கள் வந்து எனக்கு பாடம் படிப்பிக்கிறதோ அல்லது இந்த யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தது ஏன் நினைவுக்கு கொள்ளாமலுக்கு இருக்கணும் என்று சொல்லி அவருக்கு ஒரு காழ்ப்புணர்வும் ஒரு ஒரு ஈகோவும் அவருக்கு நின்று தாண்டவமாடுது. இந்த ஈகோ, காழ்ப்புணர்வு, மற்றது நான் தான் என்ற அகம்பாவம் எல்லாம் ஒன்றும் வெற்றி அளிக்கிறது இல்லை. அதே நேரத்தில் தோல்வி அடைஞ்ச ஒருவன் ஒரு நியாயமான கோரிக்கையோட வெளியில நிமிர்ந்து வந்தால் ஒழிய ஒரு குறுக்கு வழியிலேயோ அல்லது ஒரு பொய் சொல்லி ஆக்களை திருப்பி தன் பக்கம் கொண்டு வந்து திருப்பவன் தான் நிமிர்ந்து வருவேன் என்று நினைக்கிற எல்லாம் படு முட்டாள்தனமான செயலன்றதை விரைவில் மஹிந்த ராஜபக்சவும் புரிந்து கொள்வார். இந்த இலங்கையும் இப்பொழுது கொஞ்சம் புரிஞ்சு கொண்டுட்டது. இன்றைக்கு இந்த குற்றவாளிகள், இந்த பாதாள உலக குழுக்கள், இந்த அதிகாரிகள் எல்லாரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பொழுது ஒரு வித்தியாசமான நிலையை இந்த புதிய அரசாங்கம் எடுத்திருக்கின்றதை உணர்ந்துட்டது. இன்னும் ஒரு 20, 10, 15 வருடங்கள் இப்படி ஆட்சி நடக்குமாக இருந்தால் இலங்கையை பேர்ந்து குற்றச் செயல்களை செய்ய சொன்னாலும் செய்யறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கிற நாடாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்றைக்கு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தி உங்களுடைய கொமெண்டுகளை, உங்களுடைய எண்ணங்களை கொமெண்ட்ல பதிவிடுங்கோ, ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.